அனைத்து வாகன ஓட்டுநர்களுக்கும் ஒரு இனிய வணக்கம். Hit and run, இந்த ஒரு பெயர் hit and run அப்படிங்கிறது இன்றைக்கி ஓட்டுநர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு பீதியை ஏற்படுத்தியிருக்கு. ஒரு விபத்து ஏற்பட்டால் பத்து வருஷம் ஜெயில், ஒரு சின்ன ஆக்சிடென்ட் பண்ணிட்டோம்னா ஏ ஏழு லட்ச ரூபா போயிடுச்சு இப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய பீதியை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த தொழில் நம்ம தொடர்ந்து செய்ய முடியுமா? நமக்கு இருக்கிறது டிரைவிங் லைசன்ஸு, ஒரு பத்தாண்டுகள், இருபது ஆண்டுகள், முப்பது ஆண்டுகள் ஓட்டுநர் தொழிலில் உள்ள அனுபவம். இதை விட்டால் எனக்கு வேறு என்ன தொழில் தெரியும்? என்ன பண்ணுறது? எங்கே போனாலும் டிரை இந்த லைசன்ஸ் வச்சு நம்ம டிரைவராக தானே போகணும், போக முடியும். டிரைவராக போனோம்னா எவ்வளோ சிக்கல் இருக்குது. பத்து வருஷம் உள்ளே போட்டால் நம்ம குடும்பத்தை யார் காப்பாற்றுவது? இல்லை ஏழு ஏழு லட்சம் ரூபாய் நான் எங்கேருந்து தான் கட்ட முடியும்? என்னால் இந்த ஏழு லட்சம் ரூபாய் தொகையை கட்ட முடியுமா? மத்திய அரசாங்கம் இவ்வளோ பெரிய ஒரு தண்டனையை கொடுப்பாங்களா? ஒரு விபத்து பண்ணதுக்கு இவ்வளோ பெரிய தண்டனை கொடுப்பாங்களா? விபத்துங்கிறது தெரியாமல் தெரியாமல் நடக்கக்கூடியது தான். நான் கரெக்டாக தான் ஓட்டிகிட்டு போனேன். யாரோ ஒருத்தர் வந்து பைக்கில் உள்ளே விழுந்துட்டாங்க, யாரோ ஒருத்தர் பின்னாடி வந்து வண்டியில் குத்திட்டான், இறந்துட்டான். திடீர்னு ரோட்டில் நடந்து போகிறவன் உள்ளே வந்து படுத்து செத்து போயிட்டான். பின்னாடி வந்து அடிச்சுக்கிறானுங்க. நைட்டில் திடீர்னு சின்னதாக ஒரு கண் அசைவு, அப்படியே தூக்க கலக்கத்தில் போய் விட்டுட்டேன். இப்படியான நிறைய குழப்பங்கள் நமக்கு அந்த ஹிட் அண்ட் ரன்னில் இருக்குது. உண்மையாலுமே நாம் நினைக்கிற மாதிரி hit and run அப்படிங்கிற இந்த ஒரு சட்ட திருத்தம் இவ்வளவு மோசமான ஒரு சட்டமா? ஒரு அரசாங்கம் இந்த ஒரு விஷயம் கூட தெரியாமல் ஒரு ஆக்சிடென்ட் பண்ணோன்னாவே அவனுக்கு பத்தாண்டு வந்து தூக்கி போட்டுருவாங்களா? அரசாங்கம் இதை யோசிக்காதா? எப்படி இந்த இதை கொண்டு வந்தாங்க? இந்த அரசாங்கத்தை நம்ம இதுக்கு நீங்கள் நான் நடுத்தெருவில் தான் நிற்க மாட்டிருக்கேன், எனக்கு டிரைவர் தொழிலை விட்டால் வேறு எதுவுமே தெரியாதே, நான் என்ன பண்ணுவேன்? இப்படி கலங்கி கொண்டிருக்கக்கூடிய ஓட்டுநர்கள் அனைவருக்கும், பஸ் ஓட்டுநர், கார் ஓட்டுநர், டூ வீலரில் போகிறவங்களுக்கும் சரி, வாகன லாரி கனரக வாகனங்களை ஓட்டுபவர்களுக்கும் சரி, டிராக்டர் ஓட்டுற ஓட்டுபவர்களுக்கும் சரி, அனைத்து வகையான ஒரு நம்ம வண்டி நாம நடந்து போவத பாதசாரிகளை தவிர நீங்கள் எந்த ஒரு வாகனத்தில் நீங்கள் ஓட்டுனா நீங்களும் ஒரு ஓட்டுநர் தான். நடந்து செல்வதை தவிர நீங்கள் டூ வீலர் ஓட்டிட்டு போனீங்கன்னா அதில் ஓட்டுறது நீங்கள் தான். ஸோ இந்த ஹிட் அண்ட் ரட்டம் hit and run சட்டம் அனைவருக்கும் தான் இதை வந்து சட்ட திருத்தத்தை கொண்டு வர இருந்தார்கள்.
நம்ம ஓட்டுநர்கள், கனரக வாகன ஓட்டுநருடைய மாபெரும் எழுச்சி, ஒரு புரட்சி இந்தியாவே திரும்பி பார்க்க வச்சிருச்சு ஒரு மூணு நாலு நாளில். மத்திய அரசாங்கம் உடனடியாக அவ அவசர ஒரு எமர்ஜென்சி மீட்டிங்கை போட்டு இந்த சட்டத்தை வந்து நாங்கள் திருப்பி தற்காலிகமாக நிறுத்தி வச்சுக்கிறோம், இதை நாங்கள் வந்து உடனே இம்ப்ளிமெண்ட் பண்ணலை, தற்காலிகமாக நிறுத்தி வச்சுக்கிறோம், இதை மீண்டும் ஒரு பேச்சுவார்த்தைக்கு பிறகு இதை நாங்கள் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதா வேண்டாமா இல்லை எப்படி பண்ணலாங்கிறத ஆல் இண்டியா மோட்டார் டிரான்ஸ்போர்ட் காங்கிரஸினோட பேச்சுவார்த்தையில் பேசி முடித்து இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறோன்னு சொல்லிட்டு உடனடியாக ரெண்டாம் தேதியே வந்து ஒரு எமர்ஜென்சி மீட்டிங்கை போட்டு எழுதி கொடுத்த ஒரு சட்ட திருத்தம் தான் hit and run. இது பற்றி மேலும் விளக்கமாக இந்த hit and run சம்பந்தப்பட்ட ஏன் இதை வந்து நான் சொல்கிறேன்னா, நிறைய நிறைய ஓட்டுநர்கள், சங்க நிர்வாகிகள் நிறைய இந்த சட்டத்தை பற்றி, சட்ட திருத்தத்தை பற்றி புரிந்து கொள்ளாமல் தவறான தகவல்கள், அதாவது ஆல்ரெடி ஓட்டுநர்கள் வந்து பயத்தில் இருக்கிறாங்க, அந்த பயத்தை போக்கி உண்மை நிலையை சொல்ல வேண்டியது சங்கங்களுடைய கடமைகள். ஆனால் பெரும்பாலான சங்கங்கள் அதை சரிவர செய்யலை அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆதங்கம். ஏன்னா ஒரு ஒரு வாகனத்தில் ஓட்டக்கூடிய ஓட்டுநர் ஒரு வீடியோ போட்டு தனது பயத்தை வெளிப்படுத்துவதற்கும், ஒரு சங்கத்தில் இருக்கக்கூடிய சங்க நிர்வாகி அவர் வீடியோ போட்டு விழிப்புணர்வை ஏற்படுத்தணும்னு நினைச்சாருன்னா அந்த விழிப்புணர்வு உண்மையிலேயே விழிப்புணர்வாக இருக்கணும், அவர்கள் மேலும் குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடாது. ஸோ அந்த ஒரு குழப்பங்கள் நிறைய பக்கம் நிகழ்ந்ததால் இதை ஒரு தெளிவான ஒரு வீடியோ போடணும் அப்படிங்கிறதுக்காக இன்றைக்கி நம்ம ஆல் இண்டியா மோட்டார் டிரான்ஸ்போர்ட் காங்கிரஸினுடைய அட்வைசர், ஃபைனான்ஸ் அட்வைசர் திரு சுபம் சுந்தரராஜன் சார் அவர்கிட்ட கிட்டத்தட்ட நிறைய கேள்விகளை வந்து கொடுத்துருந்தோம். அவர்கள் அந்த கேள்விக்கு உண்டான ஒவ்வொரு பதிலாக இப்போ நமக்கு வந்து கொடுத்துருக்காரு. அதை நாம் இப்போ வந்து பப்ளிஷ் பண்ணுறோம். ஸோ இந்த ஒரு பதில் உங்களுக்கு முழு முழுவதுமாக உங்களது சந்தேகங்களுக்கு, ஒட்டுமொத்த சந்தேகங்களுக்கு விடை கெடு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்பி தான் இந்த வீடியோ நான் போஸ்ட் பண்ணுறேன். இதையும் தாண்டி உங்களுக்கு இந்த hit and run சம்மந்தப்பட்ட எந்த சந்தேகங்கள் இருந்தாலும் தயவு செய்து கமெண்ட்ல போடுங்க. அதற்கும் மீண்டும் ஒரு தெளிவான விளக்கத்தை நான் உங்களுக்கு அடுத்த வீடியோ கூட போடுறேன். ஏன்னா நம்ம இவ்வளோ இந்த அளவுக்கு கொந்தளித்து நம்ம வந்து இன்றைக்கி பேசிக்கிட்டு நம்ம தொழிலே கேள்விக்குறியாயிடுமோ அப்படின்னு பார்க்கக்கூடிய அளவுக்கு இன்றைக்கி வந்து நிலைமை மோசமாக இல்லை அப்படிங்கிறது தான். நீங்கள் இந்த முழு வீடியோவும் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரிஞ்சும் இந்த சட்டத்தை பற்றி, சட்ட திருத்தத்தை பற்றி நமக்கு எந்த எவ்வளவு பாதிப்புகள் வரும், இந்த பாதிப்புகளுடைய அளவு என்ன, உரிமையாளருக்கு என்ன பாதிப்பு வரும், இதெல்லாம் இந்த வீடியோக்கள் தொடர்ந்து கவனமாக கேளுங்கள். நம் தொழிலில் முக்கியம் வாய்ந்த ஒரு சட்டம் இது.
ஸோ அது என்னங்கிறத முழுமையாக பாருங்கள். பார்த்து முடித்த பிறகு உங்களது கருத்துக்களை கமெண்ட்டில் போடுங்க. எந்த சந்தேகம் இருந்தாலும் இதை மீண்டும் இன்னொரு வீடியோவாக போடுகிறேன். நன்றி, வணக்கம்.
Hit and run என்பது புதிய சட்டமா அல்லது சட்ட திருத்தமா? சட்டப்பிரிவுகள் என்ன? இது வந்து புதிய சட்டம் கிடையாது, இருக்கிற அர்லியரா இருந்த சட்டம் தான்.
ஓகேங்க சார்.
இந்த சட்டத்துல அவங்க என்னன்னா பீரியடை தான் எக்ஸ்டெண்ட் பண்றாங்க.
ம்.
முன்னாடி வந்து ரெண்டு வருஷமா இருந்து இப்ப பத்து வருஷமா மாத்துறாங்க.
ம்.
பட் இந்த சட்டம் வந்து இப்ப புதுசா வந்து இல்ல, அப்படியுமே அது இம்ப்ளிமெண்ட் பண்றது இல்ல, பழைய சட்டங்களுமே இம்ப்ளிமெண்ட் பண்றது இல்ல.
சரி சரி சரிங்க சார்.
ஒண்ணு, இந்த சட்ட திருத்தம் என்ன சொல்கிறது?
ம். ம்.
இந்த சட்ட திருத்தம் என்னன்னா, ஒரு வெஹிக்கிளை ஆக்சிடென்ட் பண்ணிட்டு ஒண்ணு விதவுட் இன்டிமேஷன்ல போறது, இல்ல தப்பிச்சுக்கிறதுக்கு யார் ஆக்சிடென்ட் பண்ணாங்களே தெரியாத மாதிரி வந்து போயிடுறது.
ம். சார் வித்தவுட் இன்டிமேஷன்னா இப்போ யார்கிட்ட சொல்லணும் சார்?
நியர்பை ஸ்டேஷன்ல சொல்லணும்.
ஆ.
அடிபட்டவனுக்கு முதல்ல வந்து பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு இடத்துல இன்ஃபர்மேஷன் கொடுத்து அவனை காப்பாத்துறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும்.
ம்.
அதை இவங்க சொல்லாமலே போயிடுறது டிரைவருங்க. ஸோ அந்த ஒரு தவறை வந்து அந்த ஒரு தவறை வந்து அவங்க அரெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க.
சரி சார். இல்லை ம்.
இன்ஃபர்மேஷன் வந்து நியர்பை ஸ்டேஷன்ல போய் சரண்டர் ஆகணும்.
ம். சார் இப்போ ஒரே சின்ன சின்ன சார், இப்போ ஒரு விபத்து நடந்துருச்சு.
அடி
அங்க ஒரு ஒரு பயத்தின் காரணமாக அவர் எதுவுமே வந்து அவருக்கு வந்து ஃபர்ஸ்ட் எய்ட்லாம் உதவி செய்யணுமா, இல்ல போய் இவர் போய் நேரா போலீஸ் ஸ்டேஷன்ல போய் சரண்டர் ஆனா போதும்?
அட்லீஸ்ட் குறைந்தபட்சம் போலீஸ் சொல்லிட்டு அவங்க பார்த்துப்பாங்கல்ல.
ஆ, அதான் போலீஸுக்கு போய் சொல்லணும். ஒரு விபத்து நடந்துச்சுன்னா உடனடியா போய் போலீஸுக்கு.
ஆமா, அந்த இடத்துல அவர் நிக்க முடியல, ஃபர்ஸ்ட் எய்ட் பண்றதுக்கு வாய்ப்பு இல்லை, அட்லீஸ்ட் அங்க சொல்லணும்.
ஆ ஆ ஆ
ஏன்னா அடுத்த கட்டம் அவங்க என்ன பண்ணணுங்கிறதுக்கு. சில நேரங்கள் என்னன்னா அடிச்சுட்டு நிக்காமலும் போயிடுறாங்க.
ஆ
சில நேரங்கள் அடிச்சுட்டு வண்டியை நிறுத்திடுறாங்க, ஆள் மட்டும் எஸ்கேப் ஆகுறது.
ஆ
சில நேரங்கள் அடிச்சுட்டு யார் அடிச்சானே தெரியாம ரோட்ல பாரு வந்து அடிபட்டு செத்து கிடப்பான், யாருன்னு தெரியாது.
ம் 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 ம்
அந்த மாதிரி கேசஸ் தான் அவங்க என்ன சொல்றாங்க, hit and run case. அடிச்சுட்டு நீங்க பாட்டுக்கு வித்தவுட் இன்டிமேஷன்லயே போயிடுறது.
ஆ ஆ ஆ
இதை வந்து ஒரு இது என்ன சொல்றாங்கன்னா, நீங்க வந்து ஒரு ஒரு ஆக்சிடென்ட் ஆன விஷயத்த நியர்பை ஸ்டேஷனுக்கு சொல்றது இல்ல, தான் பண்ணனதை வந்து பாத்தீங்கன்னா உடனாலே போகக்கூடாது அப்படிங்கிறதுக்கு தான் அந்த சட்டம்.
ஆ ஓகே ஓகே ஓகேங்க சார்.
ஒண்ணு.
இப்போ ம்
இதுல அடுத்தது என்னன்னா, இந்த சட்டம் அமலுக்கு வந்து விட்டால் தண்டனை யாத்திரை கோர்ட்டு தான் கொடுக்கும்,
ஆ ஆ ஆ
போலீஸ் ஸ்டேஷன் கொடுக்க முடியாது, கோர்ட் தான்.
கோர்ட்டு தான் சார். இப்போ ஒரு ஹிட் அண்ட் ரன்ல ஒருத்தர் எஸ்கேப் ஆயிட்டாரு, இது எவ்வளோ டியூரேஷன் ஆகும் சார்? இப்போ அவங்க அரெஸ்ட் பண்ணி எஃப்ஐஆர் போட்டு அதுக்கப்புறம் தானே கொண்டு போக முடியும் இதை?
அது முதல்ல யாரும் கண்டுபிடிக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருந்துச்சுன்னு வச்சுக்க, அரசு தான் எடுத்திருக்கும்,
ஆ ஆ
அரசு தான் இருக்கும். அப்புறம் வருவாரு, தண்டனை வரும்,
ஆ
கூட்டிட்டு போவாங்க.
ஆ
அதில் அப்புறம் ஜாமீன் வாங்குவாங்க. கேஸ் நடந்து முடிச்ச உடனே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஆக்சிடென்ட் இது வந்துருவாங்க. தண்டனை கொடுக்கும்போது Ten years ஆட்டோமேட்டிக்கா ஜெயில் வந்துடும்.
ஆ ஆ அதாவது இந்த hit and run ten இயர்ஸ்க்கு இம்ப்ளிமெண்ட் ஆனால்.
ஆனா இப்ப இல்ல, அதான் இம்ப்ளிமெண்ட் ஆகல, இப்ப பண்ணலன்ட்டாங்களா அவங்க.
சரி சரி சரிங்க சார். ம்.
திருப்ப அன்னைக்கு வந்து அவங்க ரிட்டர்ன் கொடுத்துட்டாங்க. அதை திருப்பி பார்லிமெண்ட்ல பாஸ் பண்ணுவாங்க, பார்லிமெண்ட்ல விட்ரா பண்ணுவாங்க.
ஆ ஆ ஆ ஓகேங்க சார்.
இந்த பிரிவு வந்து லைசன்ஸ் வச்சு தான் பண்ணுவாங்க. ஆமா, லைசன்ஸ் வச்சு தான் பண்ணுவாங்க.
லைசன்ஸ் வச்சு ஓட்டுநருடைய லைசன்ஸ் வச்சு தான் அந்த வழக்கை வந்து பதிவு செய்ய முடியும்.
லைசன்ஸ் தான் பண்ணுவாங்க. ஆமா, ஏன்னா இப்ப யார் வண்டி ஓட்டினாங்க, இந்த வெஹிக்கிள் இப்போ ஆக்சிடென்ட் ஆகுது, ஏதோ ஒரு சிசிடிவி ஃபுட்டேஜோ இல்லை நியர்பைல இருக்கக்கூடிய ஏதோ ஒரு விஷயத்த வந்து டைம் நடக்கிற டைம் நடந்த டைம் வச்சு ஏதோ ஒரு இன்ஃபர்மேஷன் எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க.
சரிங்க சார்.
அப்ப எல்லா இடத்துலயுமே ஒரு ரெக்கார்டு இருக்குல்ல, அவங்க ஏதோ ஒரு ரெக்கார்டில் ட்ராக் பண்ணி பிடிக்கும் போது அந்த வண்டியை வந்து வச்சு கேட்கும் போது அந்த இடத்துல யார் போனாங்க,
ம்.
யார் டிரைவர் இருந்தால் வண்டி ஓனர் ஆட்டோமேட்டிக்காக கொடுப்பாங்க. இந்த டிரைவருக்கு அகேன்ஸ்டாக அந்த வண்டி கேஸ்.
ஆ. ம் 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 ஓகே ஓகேங்க சார்.
அது ஒண்ணு. அதுக்கு அடுத்த கேள்வி வந்து ஓட்டுநர் இந்த குற்றத்தை நிரூ செய்யவில்லை நிரூபிக்க வாய்ப்பு இருக்கு.
ம்.
எப்படி சால்வ்னா அவர் அவருக்கு ஒருவேளை வண்டியிலே இல்லை, அந்த ஆக்சிடென்ட் அவரே பண்ணல
ஆ.
அப்படிங்கிற நிரூபிக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குல்ல.
கண்டிப்பா கண்டிப்பாங்க சார். ம் இது கோர்ட்ல போய் கோர்ட்ல வழக்கு வரும் பொழுது நம்ம நிரூபிக்கிறது வாய்ப்பு இருக்கு.
ஆமா ஆமா.
ஓகே ஓகே ஓகேங்க சார்.
என்ன திருப்பவுமே வந்து இதோட பாதிப்பு என்ன, இது முதல்ல அமலுக்கு வரல, வராத பொழுது நம்ம வந்து பேச வேண்டிய அவசியம் இல்லை.
இல்ல சார், இப்ப என்னன்னா நிறைய இடங்கள்ல வந்து இது அமலுக்கு வந்துருச்சு, இருபத்தி அந்த அந்த ஸ்டேட்ல வந்துருச்சு, இந்த ஸ்டேட்ல வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி.
ஒரு ஸ்டேட்லயும் அமலுக்கு வரல. அதெல்லாம் அவங்க என்ன இதுதான் அனுப்பல, சர்க்கிள் அனுப்பல அவங்க.
சரிங்க சார் சரிங்க சார்.
இது ஸ்டேட்ல வர்றது இல்லைங்க, இட் இஸ் வந்து கோர்ட்டு, அது it is லா.
ம்.
அது
ம்.
இது இந்த ஸ்டேட் அந்த ஸ்டேட்ல கிடையாது, இட் லா. அது சட்டம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோர்ட்டோட லா வந்து பார்த்தீங்கன்னா பேன் இந்தியாவுக்கு பொருந்தும்.
ஓகேங்க சார். பேன் இண்டியாவுக்கு. ஆ.
அது வந்து ஸ்டேட் வைஸ் இம்ப்ளிமெண்டேஷன் கிடையாது.
ஓ சரி சரி சரிங்க சார்.
அடுத்து வந்து இந்த சட்டம் சம்பந்தமாக பேச்சுவார்த்தையில் மத்திய அரசு ஏன் ஓட்டுநர் சங்கங்களை அழைத்து கொடுக்கிற? ஓட்டுநர் சங்கங்கிறது ஒன்றும் பெரிய தனிப்பட்ட ஒரு விதத்துல கிடையாது. இந்த மோட்டார் தொழிலை பொறுத்தவரை A M T C is apex body for all.
ஓகேங்க சார்.
அது ஓட்டுநராக இருந்தாலும் கே மேக்ஸி கேபாக இருந்தாலும் காராக இருந்தாலும் பஸ்ஸாக இருந்தாலும் லாரியாக இருந்தாலும் வேனாக இருந்தாலும் எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா it's parent பாடி.
ஓகேங்க சார்.
எயிட்டி இயர்ஸ். அதில் வந்து சில இன்கன்வீனியன்ஸ்க்கு அவங்கவுங்க தனித்தனியாக தெரிஞ்சு அங்கங்கே சங்கங்கள் ஆரம்பிச்சுட்டு போகிறாங்க. பட் இருந்தாலும் ரெப்ரசன்டேட்டிவ் ஆஃப் கவர்மெண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரம் பிகினிங்ல இருந்து கிட்டத்தட்ட more than eighty six years அவங்க பண்ணும்போது அவங்க தான் கூப்பிட்டு பேசுவாங்க.
ஆ.
ஃப்ரம் நைன்டீன் தேர்ட்டி சிக்ஸ்லேருந்து பண்ணிட்டு இருக்குது
ஓ ஓ ஓ ஆ ஆ
organisation. It is apex body.
ஓகேங்க சார். ஓகே. ம்.
அப்போ முதல்ல வந்து அவங்க வந்து அவங்கள தான் கூப்பிடுவாங்க. காரணம் என்னன்னா இதனுடைய ஒரு ஆல் ஆர் இன்க்ளூசிவ் இந்த சங்கத்துல.
ம்.
நாங்க வந்து எங்களுக்கு தனி சங்கம் இருக்குதா, தனி சங்கம் இருந்தா தனியா வந்து லோக்கல் பாடியில கூப்பிட்டு பேசுறது நல்லா இருக்கும். பேன் இண்டியால இருக்கிற பாடி கூப்பிட்டு இந்த மாதிரி தனித்தனி சங்கங்கள்லாம் வந்து எல்லாரும் அழைச்சி பேசுறது வந்து வாய்ப்புகள் இல்லை.
ஆ. இல்ல. ம் ம்.
ரெண்டாவது அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்படி ஓட்டுநர்களுக்கு ஒரு சங்கம் இருக்குங்கிறது அரசாங்கத்துக்கு முதல்ல ரெகக்னேஷனே கிடையாதுல்ல.
ஆ ஆ ஆ.
இதுவரையிலும் வந்து ரெகக்னைஸ்ட் ஆகி எங்களுக்கு ஒரு சங்கம் இருக்குன்னு எங்க கூப்பிட்டு போய் ரெஜிஸ்டர் பண்ணிருக்காங்க?
ம் ம்.
அதனால அது இவங்க போய் இதுக்கு முன்னாடி வந்து அமைச்சரையோ இல்லை இவங்களையோ ஏதோ ஒரு இடத்துல போய் பார்த்துருந்து பண்ணியிருந்தாங்கனாக்க அரசாங்கத்துக்கு இப்படி ஒரு சங்கம் இருக்குங்கிறத முதல்ல வந்து ரீச் பண்ணிக்கிறாங்களா
ம் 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 ம்
அப்படிங்கிற இல்லைங்கிற வந்து பார்த்தீங்கன்னா அவங்களை கூப்பிடுறதுக்கான வாய்ப்புகள் இல்லைல்ல.
கண்டிப்பா கண்டிப்பாங்க சார்.
ரெண்டாவது ஏஎம்டிசி வந்து உங்களுக்காக தானே பேசுது.
ம் ம் ம்
ஏஎம்டிசிங்கிறது ஏதோ தனியாக ஒரு ஆர்கனைசேஷன் கிடையாது. ஏஎம்டிசி வந்து பார்த்தீங்கன்னா லாரிக்கும் பேசுகிறான், பஸ்ஸுக்கும் பேசுவாங்க, காருக்கும் பேசுவாங்க,
ம் ம்
டிரைவருக்கும் பேசுவாங்க.
ஆ ஆ
இப்போ டிரைவர் அப்படிங்கிறது ஆள ஒரு ஒரு வாகனத்தினோட ஒரு அதாவது ஒரு தொழில், இந்த மோட்டார் தொழில ஒரு பார்ட்டு தானே டிரைவர்.
ஓகேங்க சார்.
இந்த சட்டங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டுநருக்கு வந்தாலும் சரி, ஓனருக்கு வந்தாலும் சரி, டிரான்ஸ்போர்ட்டருக்கு வந்தாலும் சரி, எல்லாருக்குமான ஒரு அமைப்பு தான் வந்து ஏஎம்டி.
ம் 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 ம்
அது ஒன்றும் ரொம்ப பார்க்க வேண்டியதில்லை.
ஓகே ஓகேங்க சார்.
பேச்சுவார்த்தையின் முடிவு என்ன எழுதி கொடுக்கப்பட தற்காலிக நிறுவனம், தற்காலிகம்லாம் கிடையாது, டெம்பரரி சஸ்பென்ஸ் சொல்லல,
சரிங்க சார். இல்லை இல்லை தற்காலிகமாக நிறுத்தி வை வைக்கிறோம், அதுக்கப்புறம் ஏஎம்டிசியில் பேசி தான் வந்து இதை இம்ப்ளிமெண்ட் கொண்டு வருவோமா இல்லையாங்கிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்களே.
என்ன சொல்லியிருக்காங்க. அதாவது ஃபியூச்சர்ல தான் சொன்னாங்க, எனிதிங் இந்த மாதிரி சட்டங்களை கொண்டு வரும்போது நாங்கள் வந்து ஸ்டேக் ஹோல்டர் கூப்பிட்டு பேசி நாங்கள் பண்றோம்னு இருக்காங்க.
ஓஹோஹோ, இது போன்ற சட்டங்கள் வரும்பொழுது பேசிட்டு பண்றோம் அப்படின்றாங்க சார்.
ஆமா, பேசிட்டு பண்றோம், இந்த மாதிரி இந்த சட்டத்தை விட திரும்பி பண்ணணும்னா கூட நாங்கள் உங்கள்கிட்ட பேசிட்டு பண்றோம்னு இருக்காங்க.
ஆ ஆ ஆ
இப்போதைக்கு வந்து வந்து விட்ரா இல்லை.
இது வந்து வித்ட்ரா பண்ணியிருக்காங்க. ஆ
வித்ட்ரால்னா அவங்க வந்து ஸ்பாட்ல வித்ட்ரா பண்ண முடியாதுங்க.
கண்டிப்பா கண்டிப்பாங்க சார். ம்
இது சட்டம் இயற்ற இடம் பார்லிமெண்ட்டுங்க.
ம்
சட்டத்தை வந்து ரீபேக் பண்றது அங்கதான் பண்ண முடியும்.
ம் ம்
பட் குறை அது என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ வந்து இங்க எப்படி இருக்கிற நோட் போட்டு எடுத்துட்டு போகணுமோ அந்த நோட் போட்டு எடுத்துட்டு போகிறது தான் இங்க வந்து இப்போதைக்கு நாங்கள் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணலங்கிற அஷூரன்ஸை ஹோம் செக்ரட்டரி கொடுக்குறாரு,
ஆ ஓகே ஓகே ஓகேங்க சார். ம்
யூனியன் ஹோம் செக்ரட்டரி.
ஆ
ஆனால் அஜய் பல்லா அவர் வந்து யூனியனோட ஹோம் செக்ரட்டரி, அது அதுக்கு அதுக்கு மேலே வந்து அவர் இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியாது.
பண்ண முடியாது. ம் ம் ஓகேங்க சார்.
அதனால இதெல்லாம் வந்து தவறுதலான ஒரு புரிதல், சரியான புரிதல் இல்லாத வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து அங்கங்கே ஏதாவது ஒரு எமோஷனலாக பேசிட்டு இருக்கிறது வந்து கரெக்ட் இல்லை.
ஆ ஆ இப்போ அது ம்
அதனால இந்த தேவையற்ற குழப்பங்கள் வேண்டியதில்லை, வீண் வதந்திகளை நம்ப வேண்டியதில்லை, தேவையற்ற குழப்பங்கள் வந்து யாரும் ஏற்படுத்த முயற்சிக்க வேண்டியதில்லை.
ஆ
அரசாங்கமும் சங்கங்களும் தெளிவாக இருக்கிறாங்க.
ஓகே. ஸோ அதாவது hit and run சட்டத்தை பொறுத்தளவுக்கு மத்திய அரசு திருப்பி, அதாவது புதுசா சட்ட திருத்தம் வந்து இம்ப்ளிமெண்ட் ஆகலை, ஆக பண்ண மாட்டோம்னு சொல்லி எழுதி கொடுத்தது கன்ஃபார்ம் சார். அதுல எந்த மாற்றமும் இல்லை.
ஆமா ஆமா.
ஓகே ஓகே ஓகேங்க சார். சார் இதுல இன்னொரு இன்னொரு தடவை ஒரு கிளாரிட்டியா கொடுத்துருங்க சார். இந்த ஹிட் அண்ட் ரன்ல என்ன பண்ணுனா குற்றம்?
ம்
இப்போ இப்போ நீங்க சொன்ன மாதிரி அங்க முதல்
அதான் வெஹிக்கிள் ஆக்சிடென்ட் பண்ணிட்டு வித்தவுட் இன்டிமேஷன்ல போறது.
சரிங்க சார், சரிங்க சார். இது
அதுதான் HIT and RUN. அதாவது அடிச்சுட்டு ஓடிடுறது.
ஆ
அதுனா என்னன்னா HIT and ரன்ங்கிறது அதானே.
ஆ ஆ ஆ
ஆக்சிடென்ட் பண்ணிட்டு அவங்க ஸ்டேஷன்ல போய் சரண்டர் ஆயிட்டாங்கன்னா அதை வந்து HIT and ரன்ல வரவே வராது,
வரவே வராது. ஆ ஓகே ஓகே. ஒரு விபத்தை நிகழ்த்தினால் மட்டும் HIT and ரன்ல போட மாட்டாங்க.
போட மாட்டாங்க போட மாட்டாங்க
ஆ இதுதான் சார் இப்போ பெரிய குழப்பம் என்னன்னா, நிறைய இடங்கள்ல ஒரு விபத்தை நிகழ் விபத்து ஏற்பட்டாலே HIT and ரன்ல போட்டுருவாங்க, பத்தாண்டுகள் சிறை, ஏழு லட்சம் ரூபாய் அபராதம் அப்படிங்கிறது சார்.
அதெல்லாம் போட மாட்டாங்க.
அதே மாதிரி பத்து ஆண்டுகள் பிளஸ் ஏழு லட்சமா சார், இல்ல பத்தாண்டுகள் அல்லது ஏழு லட்சமா?
அதான் கிடையாது. பத்து ஆண்டுகள் இல்லைன்னா ஏழு லட்சம்.
பத்தாண்டுகள் இல்லைன்னா ஏழு லட்சம். ஓகே.
அது வள்ளி இப்ப வராத சட்டத்துக்கு இவ்வளவு விரிவா என்ன
<laughs> இல்ல சார், என்னன்னா சார் நிறைய இடங்கள்ல புரிதல் இல்லாம இருக்கு சார். சார் ஒரு சில பத்திரிகைகளே
உங்களுக்கு ஒரே விஷயம் தான், முதல்ல இந்த சட்டம் அமலுக்கு வரல
வரல. ஆ ஆ
ஒண்ணு. ரெண்டாவது எதனால இது கொடுக்க போறாங்க?
ம்
நீங்க அதை இதுக்கு முன்னாடி ஏற்றும் சொன்னது என்னன்னா அடிச்சுட்டு சொல்லாம போறது.
ஆ ஆ
அதனால வந்து HIT and ரன்னை பொறுத்தவரைக்கும் நம்ம ஒரு இப்போ ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுறாங்க, அந்த இடத்துல நியர்பை ஸ்டேஷனுக்கு வந்து ரெண்டு கிலோமீட்டர் நாலு கிலோமீட்டர்ல ஸ்டேஷன் எல்லாமே எவரி டூ ஃபோர் கிலோமீட்டர் ஒரு ஸ்டேஷன் இருக்கு.
ஆ
எங்க இருக்குல்ல ஸ்டேஷன் இல்லாம இருக்கு.
ம் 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 ஸ்டேஷன் அல்லது வேற ஏதாவது ஒரு ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸில் எங்கேயோ ஒன்று போய் நம்ம தகவல் கொடுத்துடணும் இல்லைங்களா சார்?
எவ்ரி ஃபைவ்
அவ்வளோதான்.
குறைந்தபட்சம் ஃபைவ் கிலோமீட்டர்ல இருக்கான்.
ஆ ம்
ஹைவே போலீஸ் இருக்கு, அங்கங்க வந்து நமக்கு வந்து டோலுக்கு ஹைவேல வச்சிருக்கிறான்.
ஆ
டிமேஜ் ஆகி இந்த மாதிரி பண்ணிட்டா இந்த மாதிரி ஆக்சிடென்ட் தான் அந்த இடத்துல நடந்திருக்குது, போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணுங்க.
ம்
தென் நியர்பை இருக்கிற போலீஸ் ஸ்டேஷன்ல நம்ம போய் சரண்டர் ஆக போறோம்.
ம் ம் ம்
அது என்ன ஆகும்னா குறைந்தபட்சம் அந்த உயிர் காப்பாற்றுறதுக்கு வாய்ப்புகள் இருந்தால் காப்பாற்றப்படும்,
கண்டிப்பா கண்டிப்பாங்க சார். ம் ஓகே ஓகே ஓகேங்க சார்.
காப்பாற்றுறதுக்கான ஒரு சான்சஸ் இருக்கும் அங்க.
உண்மை சார், உண்மை. ஆ ஆ ஆ ஓகே சார். இந்த இந்த
அதான் அடிபட்டுற அடிபடுற நம்ம நம்ம சொந்தக்காரங்கன்னா வந்து இல்லை. ரெண்டாவது பத்து ஆண்டுகள் அப்படிங்கிறது ஒரு கொடுமையான சட்டம். அது
ஆ ஆ
அது வேண்டியதில்லை. ரெண்டாவது ஆல்ரெடி இருக்கிற சட்டத்தை அப்படியே நம்ம வந்து அமல் பண்றோம். த்ரீ not four ஏ இருக்குல்ல,
ஆமாங்க சார்.
எங்க இம்ப்ளிமெண்ட் ஆயிருக்கு?
எங்கேயும் இம்ப்ளிமெண்ட் ஆகலை சார்.
எங்க அந்த சட்டத்துக்கு கீழே யாருங்க பனிஷ் பண்றாங்க? ஒரு டிரைவர் இதுவரை பனிஷா இருக்கானாங்க
இல்லைங்க சார். ம் ம் த்ரீ not four ஏ.
பண்றது.
ஆ ஆ
அதாவது என்னன்னா எல்லாமே வந்து சட்டங்கள் இருக்கு, மனிதாபிமானம் இல்லாம யாரும் போடுறது இல்லை.
சரிங்க சார். ஆ ஆ ஆ
அது இன்டென்ஷன் தானேங்க.
ம் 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 புரியுதுங்க சார். ம்
டிரைவருக்கு ஆக்சிடென்ட் பண்றது வந்து it is not intention,
ம் ம் எதிர்பாராமல் நடக்கிறது.
நடக்கிறது ஒண்ணு. ஆனா அதே சமயத்துல அடிச்சுட்டா குறைந்தபட்சம் சொல்லணுங்கிறது தான் விஷயம்.
ஆ ஆ ஆ ஆ ஓகே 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 ஓகேங்க சார். Right sir. இது இது ஆரம்பத்திலே ஒரு தவறான புரிதலான புரிதல் வந்ததுனால சார் இவ்வளோ தூரம் ஆயிடுச்சு. அந்த விபத்து பண்ணாவே உங்களுக்கு பத்து வருஷம் ப்ளஸ் ஏழு லட்சம், விபத்து நடந்தாவே
கிடையாது. விபத்து நடந்தாலே பத்து வருஷம் பண்ணா கிடையாது.
கிடையாது. அதான் அதான் சார்.
விபத்தை சொல்லாம ஓடி போறதுக்கு தான் வந்து பத்து வருஷம் சட்டம் தான்.
ஆ ஸோ இதை ஒரு சில பத்திரிகையில் அந்த மாதிரி தான் சார் எழுதியிருக்காங்க. ஒரு பெரிய பத்திரிகைகள் கூட இந்த மாதிரி எழுதுனால ஒரே நிறைய குழப்பங்கள் வந்துருச்சு சார்.
பத்திரிகைக்காரன்னா அரசியல்வாதிக்கு சப்போர்ட்டர் தானே.
அதான் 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 சார். ம் ஓகே ஓகே ஓகேங்க சார்.
நான் என்ன சொல்றேன், அவன் போட்டுக்கிற சட்டத்தை நேர்மையில இருக்கிற ஒரு லாயர்கிட்ட எடுத்துட்டு போய் டிஸ்கஸ் பண்ண சொல்லுங்க.
ஆ ஆ ஆ ஓகே ஓகே.
குறைந்தபட்சம் உங்களோட புரிதலுக்காக இதெல்லாம் வந்து போராடுறதை விடுத்து இந்த சட்டத்தை கையில எடுத்துட்டு போய் பக்கத்துல இருக்கிற ஒரு லாயர்கிட்ட
ஆ ஆ
ஒரு ஒப்பீனியன் கேட்க சொல்லுங்க.
ம் ம் ஓகே ஓகே ஓகேங்க சார். இல்லை ஒரு ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு சங்கத்து நிர்வாகி நான் லாயர்கிட்ட கேட்டேன், மூத்த வழக்கறிஞர் தான் சொன்னாரு, இந்த சட்டம் ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி தமிழ்நாட்டுக்கு இம்ப்ளிமெண்ட் ஆகுது அப்படின்னு ஒரு சங்கத்திலிருந்து ஒருத்தர் போடுறாங்க சார். டிரைவர் சங்கத்திலிருந்து ஒரு நிர்வாகி இப்படியே தெளிவா போடுறாரு. இதை இதை கேட்கும்போது மற்ற டிரைவர்களுக்கு ஒரு பயம் வந்துடுதுங்க சார்.
ஒன்றும் இல்லை, ஏதாவது ஒரு லாயர் கிட்ட ஒரு லீகல் ஒப்பீனியன் வாங்க சொல்லி சொல்லுங்க.
சரிங்க சார்.
வாங்க சொல்லுங்க.
ம் ம்
குறைந்தபட்சம் அது புரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்கா ஒரு குறைந்தபட்சம் லாயர் கிட்ட ஒரு லீகல் ஒப்பீனியன் வாங்கி பாருங்க.
ஆ
ஓரளவு வேண்டாம், யாரும் நாங்கள் கேட்டேங்க கேட்டாங்க பேசுங்க பேசுங்க வேண்டாம், லீகல் ஒப்பீனியன் செக் பண்ணி நல்லா ஒரு லாயர் கிட்ட வாங்குங்க.
ஆ
ம் உங்களுக்கு புரிதல் வந்துடும் சொல்லி போடுங்க.
ஓகே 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 ஓகேங்க சார்.
ம்
ரைட்டுங்க சார் ரைட்டுங்க சார். ஓகே சார். இதை பற்றி இன்னும் வேற ஏதாவது பாயிண்ட்ஸ் நீங்கள் சொல்லணுமா சார்? அந்த ஹிட் அண்ட் இப்போ ஓட்டுநர்கள் ஓட்டுநர்கள் மத்தியில் ஒரு குழப்பம் இருக்குது சார், குழப்பம்.
இல்லை அதெல்லாம் வேற ஒன்றும் இல்லை, நிறைய நம்மகிட்ட சட்டம் இருக்கு, அதுல ஒன்றாவது சட்டம் இது அவ்வளோதான்.
எதுங்க சார்?
நிறைய சட்டங்கள் இருக்கு, அது ஒன்றாவது சட்டம் அவ்வளோதான்.
ஓகே ஓகே ஓகேங்க சார். ம் பட் உங்கள் பார்வையில் இது அன்னைக்கு பேச்சுவார்த்தையில் நிறுத்தி வச்சுட்டாங்க, இது இம்ப்ளிமெண்ட் ஆகாது,
ஆகாது ஆகாது, ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆகாது.
ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஆகாது. ஓகேங்க சார்.
ஏங்க சொன்னவர் சாதா ஆள் இல்லைங்க, ஹோம் செக்ரட்டரிங்க அவரு,
ஓகே. ம் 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 ஓகே
யூனியன் ஹோம் செக்ரட்டரி அவரு.
ஆ
ம்
ஓகேங்க சார் ஓகேங்க சார். ரைட்டுங்க சார். இது ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றிங்க சார். நான் இதை ஒரு வீடியோவை மாற்றி போட்டு விட்றேங்க சார் நான்.
ஓகே.
ஆ okay sir. Thank you sir. Thank you.